வணக்கம் மக்களே, welcome to Kavi Tamil audio novels. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நின் மோகத்தீயில் கரைந்த நடியோட டீசரை பற்றி தான். வாங்க டீசருக்குள்ளே போகலாம். சித்திரையில் பூத்த புது மல்லிகைத்தான் அவள். அவள் பெயரோ வேதவல்லி. அவளை சிறையெடுக்க வருபவன் அரசன் அல்ல, அரக்கன். வேந்தன் வம்சத்து சக்கரவர்த்தி விக்ரமவேந்தன். பல கோடிக்கணக்கான சொத்துக்கு ஒரே வாரிசு, குடும்பமில்லை. அவனை வளர்த்தது அவன் தாய் மாமன். தனக்கென்று வாரிசு வேண்டும், ஆனால் திருமணத்தில் நம்பிக்கை இல்லை. தன் குழந்தைக்கு தாய் வேண்டும், ஆனால் தனக்கு ஒரு மனைவி வேண்டாம். தன் வாரிசை பெற்றுத் தருவதற்கு தன்னை கட்டிலில் சுமக்க ஒரு பெண் வேண்டும், ஆனால் அந்த பெண்ணின் காதல் வேண்டாம். அவள் கழுத்துக்கு ஒரு தாலியும் வேண்டாம். மொத்தத்தில் தன் உடல் பசியை தீர்த்து தன் உயிரணுவுக்கு ஒரு உடல் கொடுத்து தன் உயிரை சுமக்கக்கூடியவள் குழந்தை பிறந்தவுடன் தன்னிடம் கொடுத்துவிட்டு அவனை விட்டு முழுவதுமாக விலக வேண்டும். அப்படி ஒரு ஒப்பந்தம் போட்டுத்தான் ஒரு பெண் தன் படுக்கை அறைக்கு வர வேண்டும் என்று தேடிக்கொண்டிருப்பவன். அரசனின் ஆளுமை வாய்ந்தவன். அழகுக்கு பஞ்சமில்லை. கட்டுக்கோப்பான உடல் அமைப்பு. பார்ப்பவர்களை ஈஸியாக கவர்ந்திழுக்கும் அவன் கண்கள். ஆனால் ஒருவரிடமும் சிக்கிக்கொள்ளாத அவனுடைய திறமை. உணவுப் பொருட்கள் தயாரிப்பதில் மிகப்பெரிய ஜாம்பவான். ஒரு ஷாப்பிங் மாலுக்குள் சென்றால் அவன் கம்பெனி பெயர் இல்லாத ஒரு உணவுப் பொருளையும் பார்க்கவே முடியாது. விவி ஃபுட் இண்டஸ்ட்ரீஸின் ஓனர் விக்ரமவேந்தன். ஏற்றுமதி பிசினஸ்களும் அதிகமாக பார்த்து கொண்டிருப்பவன். உலகம் முழுவதையும் தன்னுடைய சுவையான உணவுகளால் கட்டி போட்டு வைத்திருப்பவன். பல 5 ஸ்டார் ஹோட்டல்களும் நடத்தி கொண்டிருப்பவன். சமைப்பதில் அவன் தான் ராஜா. அவன் வீட்டின் சமையலுக்கு என்று பிரத்யேகமாக 20 பேர் கொண்ட குழு இருக்கும். வாசனையை வைத்தே சமையலின் தரத்தை சொல்பவன். பல கேட்ரிங் காலேஜ் நடத்தி கொண்டிருப்பவன். மொத்தத்தில் சமையல் உலகத்து ராஜா. இரும்பு ஃபேக்டரி, கார் ஃபேக்டரி என பல இருந்தாலும் அவனுடைய ரசனை, ஆசை அனைத்தும் உணவு சம்பந்தப்பட்ட ஃபேக்டரிகளில் தான் அதிகமாக இருக்கும். பசியோடு இருக்கும் ஒருவனுக்கு பசியாற்றி விட்டால் அவன் தேவை வேறு எதையும் தேடாது என்று நம்புபவன். எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் தன்னிடம் காதலை சொன்னால் அடுத்த நொடி அவன் கேட்கும் ஒரே வார்த்தை, உன்னுடைய ரேட் என்ன? அந்த வார்த்தைக்கு பிறகு யார் தான் அவனை காதலிப்பார்கள்? மொத்தத்தில் தரமான ஹீரோ மற்றும் வில்லன் இவனே. இவனுக்கு நிகர் இவனே. இவனிடம் சிக்கப்போகும் அந்த மகராசியை பார்க்கலாம். பூமி தாய் பச்சை வண்ண ஆடை கட்டி செழு செழிப்போடு விளைச்சல்களை பொன் போல் விளையச் செய்யும் வயல்வெளியின் நடுவில் நாற்று நட்டு கொண்டிருந்தாள் நம் கதையின் நாயகி வேதவல்லி. தேவலோகத்து தேவதை அவள். ஆம், அந்த கிராமத்தின் தேவதை தான் அவள். அவளுக்கென்று குடும்பமில்லை. சின்ன வயதில் தன் குடும்பத்தை இழந்து அனாதையாக இருந்த வேதவல்லியை அந்த கிராமமே சேர்ந்து வளர்த்தது. அம்மா அப்பா இல்லாத வேதாவுக்கு அந்த கிராமத்தில் இருக்கும் அனைவரும் அம்மா அப்பா அண்ணன் தங்கை என்று வேதாவின் குடும்பம் மிக பெரியது. சிரிப்பும் சந்தோஷமும் அவளுக்கு கடவுள் கொடுத்த வரம். தன் குடும்பத்தை பிரிந்த வேதா தனக்கு வரப்போகும் கணவன் தான் தனக்கு சகலமுமாக இருக்க வேண்டும் என்று கனவுகளில் வாழ்பவள். காதலித்து அவனுடன் ஒன்று சேரும் வாழ்க்கை தான் முழுமையடையும் என்று காத்திருப்பவள். எத்தனை பேர் அவளுக்கு காதலை சொல்லி இருந்தாலும் அவள் மனதில் கற்பனை செய்து வைத்திருக்கும் அந்த ஒருவனுக்காக காத்திருப்பவள்.
தன் கணவனின் முதல் தீண்டல் காதலால் தன் இதயத்தை தீண்ட வேண்டும் என்று நினைப்பவள். தன் கழுத்தில் தாலி கட்டப்போகும் அந்த நொடியில் அவள் கண்களில் காதல் நிறைந்திருக்க வேண்டும் என்று ஆசைப்படுபவள் வேதா. அவளுக்கு பல கனவுகள். சிறகடித்து பறக்கும் கிராமத்து பட்டாம்பூச்சி. அவன் காற்றை போல் யாருமே தடை போட முடியாது. அந்த கிராமத்து செல்ல பிள்ளை. அவள் கல்யாணத்தை திருவிழா போல் நடத்த வேண்டும் என்பது அந்த கிராமத்து வாசிகளின் கனவு. அதற்காக அவர்களும் பல மாப்பிள்ளைகளை பார்த்து விட்டார்கள். ஏனோ வேதா தான் இன்னும் தலையசைக்கவில்லை. தாய் தந்தை இல்லா பிள்ளை என்பதால் அவள் விருப்பத்திற்கு மாறாக செய்துவிடக் கூடாது என்பது அந்த கிராமத்து ஜனங்களின் எண்ணம். அவளோ தன் கணவன் ஏழையாக இருந்தாலும் தன்னை ராணி போல் தன் இதயத்தில் வைத்திருக்க வேண்டும் என்ற கனவுகள் நிறைந்தவள். தன் கணவனை பார்க்கும்போது அவன் முகத்தில் சிரிப்பு தான் முதலில் தோன்றும். அவன் பார்வையிலே பல கவிதைகள் எழுதிவிடும். அப்படிப்பட்ட ஒருவனை நேரில் சந்திக்கும் போது என்னை அறியாது என் இதழ்கள் புன்னகைக்கும். என் விழிகளோ அவன் விழிகளை நோக்கி கொண்டிருக்கும். என் கைகள் அவன் கையோடு கை சேர்த்திருக்கும். அவன் மார்புக்கு மிக அருகில் நான் இருப்பேன் என்று கவிதையாலேயே அவனை வர்ணித்துக் கொண்டிருப்பவள். அப்படிப்பட்ட ஒருவனை இதுவரை வேதவல்லி பார்க்கவில்லை. கண்டிப்பாக ஒரு நாள் என் கனவு காதலனை சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் துள்ளித் திரிகிறாள் வேதவல்லி. சிரிப்பு என்றால் சந்தோஷம் என்றால் என்னவென்று கேட்கும் விக்ரமவேந்தனுக்கும் வெள்ளந்தி சிரிப்பும் அன்பு மட்டுமே தெரிந்த வேதவல்லியும் எப்படி இணைவார்கள் என்று பார்ப்போம். விறுவிறுப்புக்கு பஞ்சமில்லை. இதுவரை கண்ட நாயகன்களின் இவன் வேறு மாதிரி. காதலை தவிர்த்து காமத்தை ரசிப்பவன். இவனையும் காதலில் விழ வைப்பாளா வேதா? விக்ரம் வெர்சஸ் வேதா, காத்திருங்கள் மிக விரைவில்.